மக்களுக்கு எல்லா உண்மையும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவே சேர்ந்தாங்க மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளில் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த நாங்கள் வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேல எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேல கை வைக்காதீங்க நான் ஒண்ணும் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கா இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்